எந்த வேலை செய்தாலும் மிக கவனமாக செய்ய வேண்டும், இல்லை என்றால் இது போன்ற பாதிப்பு ஏற்படதான் செய்யும் என்பதற்கு இந்த ஒரு வீடியோ காட்சியானது ஒரு சிறந்த உதாரணமாக நம் அனைவருக்கும் அமைகிறது. தற்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஒரு வீடியோ காட்சியில் வேலை செய்து கொண்டிருக்கும் நபர்கள் வண்டியில் கற்களை ஏற்றும் போது ஏற்பட்ட ஒரு விளைவை தான் இந்த ஒரு வீடியோ காட்சியால் நம்மால் தெளிவாகவே காண முடிகிறது. இந்த ஒரு வீடியோ காட்சியின் வாயிலாக நாம் எந்த வேலை செய்தாலும் மிக கவனத்துடன் செய்ய வேண்டும், இல்லை என்றால் இது போன்ற பாதிப்பு ஏற்படும் என்பதற்கு ஒரு சிறந்த உதாரணமாக இந்த ஒரு வீடியோ காட்சி நம் அனைவருக்கும் அமைகிறது. இந்த ஒரு வீடியோவை பார்த்த இணையதளவாசிகள் ஒவ்வொருவரும் அவரவர் தனிப்பட்ட கருத்துக்கள் மற்றும் லைக்ஸ்களை குவித்து வருகிறார்கள். இந்த ஒரு வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் நீங்களும் உங்களது தனிப்பட்ட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கலாம். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான வியப்பூட்டக்கூடிய வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பெறுவதற்கு இணைந்திருங்கள் நமது நியூஸ் செவன் செய்திகளுடன். இதுவரை நமது நியூஸ் செவன் செய்தியை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள்.